வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விறகாலே மயலே எழுப்பி இதழே அரித்த மலைபோல் முலைக்குள் உறவாகி பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே. பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே. பிழையே பொறுத்து நிறுத்தாலில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா. குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா. குளிர்கா மிகுத்த வளர்பூகமித்து குடகா விரிக்கு வடவாளாய் சிறுவாகரிக்கும் திருவேரகத்தில் உறைவாயுமைக்கொர் சிறுவாகரிக்கும் இளையோனே. திருவேரகத்தில் உறைவாயுமைக்கொர் சிறுவாகரிக்கும் இளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே. பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே. பிழையே பொறுத்து நிறுத்தாலிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. திருமால் தனக்கு மருகா அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.